ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மகாநதி சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் இப்போது நடக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது காவேரி எத்தனை நாளாக மறைச்சி வச்ச அந்த விஷயத்தை இப்போ அவங்களே சொல்லிட்டாங்க. விஜயோட குழந்தையை என் வயிற்றுல சுமக்கிறேன், நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்றத இப்போ அவங்களே ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதாவது விஜயும் காவேரியும் எப்படியாச்சும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜயோட பாட்டியும் சித்தியும் சேர்ந்துக்கிட்டு மியூச்சுவல் டிவைஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, காவேரி வீட்டுக்கு வந்து நீ சைன் போட்டு கொடு இதுலன்ற மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. வழக்கம் போல் பிரச்சனை ஆகுது. அங்கே சாரதாவும் செம்மையாக கோவப்பட்டு கத்துறாங்க. ஆனால் காவேரி, நான் இதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாது, நான் விஜய்கிட்ட பேசிட்டு தான் நான் முடிவெடுப்பேன்ற மாதிரி சொல்லிட்டு விஜய்க்கு ஃபோனும் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் எங்கே இப்போ ட்ரைவ் பண்ணுறதால விஜயால் ஃபோன் எடுக்க முடியல. ஸோ விஜயோட பாட்டியும் சித்தியும் நாங்கள் நாளைக்கு வருவோம், நீ சைன் பண்ணுன்ற மாதிரி மிரட்டிட்டு திட்டிட்டு தான் போகிறாங்க. அதுக்கப்புறமா நிவீனும் குமரனும் வந்து காவேரிகிட்ட பேசும்பொழுது தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உண்மை தெரிய வருது. ஸோ விஜயோட பாட்டி நான் அன்றைக்கி கோயிலில் பார்த்து இப்படிலாம் பேசினாங்க, இதுக்கப்புறமா எப்படி என்னால் விஜய் கூட சேர்ந்து வாழ முடியும் அப்படின்ற மாதிரிலாம் இப்போ காவேரி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நிவினும் குமரனும் சேர்ந்து ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. நீ இந்த உண்மையை வந்து மறைச்சிடக்கூடாது, மறைச்சால் தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை ஆகுது, பேசாமல் இந்த இந்த உண்மையை வீட்டில் சொல்லுன்ற மாதிரி கொஞ்சம் தெளிவுபடுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா காவேரி சாரதாட்ட போட்டு பேசுகிறாங்க. நான் விஜய் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லும்பொழுது, இங்கே இவ்வளோ நடந்தும் இவ்வளோ அசிங்கப்பட்டும் நீ அவங்க கூட தான் போய் வாழ்வேன்றியா, அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு கேட்கும்பொழுது தான் காவேரி நான் கர்ப்பமாக இருக்கேன், விஜயோட குழந்தை என் வயிற்றுல வளருது அப்படின்னு சொல்லும் பொழுது சாரதாவுக்கு செம்ம ஷாக்கிங்காக இருக்குது.